சார் அந்த கண்ணில் சார் வந்து பேனை சொன்னாங்க சார் அது இல்லாமல் அந்த கன் கன் எடுக்கிறாரா சார் எங்கேயாவது அந்த கண்ணா பார்வை இல்லாதவர்னு அர்த்தம் தமிழில் அதுக்காக தான் ரொம்ப தமிழில் போய் ஒரு நல்ல டைட்டில் வைக்கணும்னு பார்வை இல்லாதவர் அந்த கன் வச்சுருக்கோம் அந்த கண்ணெல்லாம் இல்லை நம்ம ஆக்ஷன் சாராக பார்த்தோம் கண்ணு தெரியாதவங்க பயங்கர ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டின படம்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் வந்துருக்குது நிறைய நிறைய ஆக்ஷன் இருக்கு இந்த படத்துல சந்திரகணி பிரசாந்த பயங்கரமாக ஃபைட் பண்ணியிருக்காங்க சார் சந்திரகணி சார் கார்த்திக் சார் இப்படி நிறைய இந்த படத்துல நான் கோட்டை பத்தி கேட்க வேண்டாரு அதனால இவங்க எல்லாரும் சார் எப்போ நீங்க வந்து ஸ்டார் நைட்னா கூட நிறைய நடிகைகளோட தான் போவீங்க ஒரு பீரியடு நடிகைகளின் நாயகன் இப்ப நாயகர்களின் நாயகனாகவும் ஆகிருக்கிறதுக்கு காரணம் என்ன ரொம்ப நன்றி சார் கேட்கவே நல்லா இருக்குது இப்போ வந்து என்னென்னா குடும்பமாக எப்பவுமே இருப்போம் இல்லையா இட்ஸ் அ ஃபேமிலி ஸோ அது வந்து நாயகன் நாயகலாம் கிடையாது வி ஒன் அஸ் அ ஃபேமிலி இப்போ இந்த அந்தங்கு வந்து நீங்கள் இந்த அந்தங்கன்னுடைய என்டையர் ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இந்த மேடை வந்து எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமான நாள் அனைவரும் இங்கே உட்காந்து மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது இட்ஸ் ஒன் மோர் டைம் நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கோம் அது தேங்க்ஸ் டு யூ அண்ட் தேங்க்ஸ் டு ப்ரெஸ் அண்ட் த மீடியா அண்ட் வெரி ஹாப்பி தட் அந்தங்கன் இஸ் கமிங் ஆன் ஆகஸ்ட் நைன் தேங்க் யூ பிரசாந்த் சார் முதல் தடவையா அந்த கண் பார்வையற்றாரா நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறோம் ஆணழகன் சொல்லலாம் கூட உங்களை வந்து அந்த பார்வையற்றால பார்க்க முடியாது நீங்க இந்த இதுல நடிச்சதுல வந்து அவங்களோட கஷ்டங்கள் என்ன பார்த்துக்கிட்டீங்க என்னென்ன பிரச்சனைங்க தேங்க்யூ பினேஷ் சார் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் எப்படின்னா இப்போ கண்ணு தெரியாதுன்னா வந்து கண்ணை மூடணும் இல்லை இருட்டிடும் ஓகே அப்போ ரைட் இது இப்போ எங்க எந்த பொருள் எங்க இருக்கு தேடலாம் பட் கண்ணை திறந்துக்கிட்டு நடிக்கணும் உங்களையும் நம்ப வைக்கணும்னு பார்வை தெரியல எனக்கு எல்லாமே கண்ணுமனுக்கு தெரியுது ஸோ அது எப்படி அதை மீறி ஒரு ஒரு ப்ளைண்டாக நடிக்கிறது வந்து வாஸ் அ டிஃபிகல்ட் ஜாப் பட் நான் அவ்வளோ தூரம் நல்லபடியாக பண்ணியிருக்கேன்னா அது காரணம் வந்து என்னோட இயக்குனரும் கூட நடித்த சக நடிகர்கள் தான் இவங்க தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட் இருந்திருக்காங்க இங்கே ஐயா இருக்கிறது இப்போ இவங்க இருந்திருக்காங்க பிரியா இருக்காங்க வனிதா மேடம் தனியாக இருந்திருக்காங்க ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஒன் இஸ் பார்ட் ஆஃப் மீ அண்ட் தி மேட் ஷூர் ஐ இட் அ குட் ஜாப் சார் ஒரு கேள்வி உங்களுக்கு சார் ட்ரைடர் பார்த்தப்போ ஒரு டவுட் ஒன்று வந்தது படம் ஃபுல்லாக நீங்கள் பிளைண்டாக நடிக்கிறீங்க பட் அந்த மியூசிக் டைரக்டர்ஸோட ஸ்டில்ஸ் போடும்போது நடுவில் ஒரு ஸ்டில் உங்களுக்கு இருக்கு அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்போ பிரியாணந்த வந்து உங்களை பாக்குறாங்க அப்போ வந்து உங்களை டவுட்டா பார்க்குறாங்க உங்களுக்கு கண்ணு தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அது ஒரு சஸ்பென்ஸ் அந்த சீனில் இருக்கு அதை பற்றி சொல்லுங்க சொல்லுங்க சார் படம் ஃபுல்லா இந்த மாதிரி நிறைய சஸ்பென்சஸ் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட் வரும் இவர் கண்ணு தெரியுமா தெரியாதா இதுதான் படம் ஃபுல்லா இருக்கிற ஒரு கொஸ்டின் அதான் படமே இப்போ இப்ப இவரு சாரே வந்து பிரசாந்த் மீட் பண்ணும்போது அவரெல்லாம் பல ஆங்கிளில் பார்த்துருக்கேன் அவரை கண்ணு தெரியுமா தெரியாதா இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்குள்ள போகும்போது அந்த டவுட் வரும் அதை நம்ம வாலண்ட்டு தான் கிரியேட் பண்ணிருப்போம் வாண்டடா அதுதான் படத்தனுடைய இன்ட்ரெஸ்டிங் சோர்ஸ் பிரஷாந்த் சார் நீங்க விஷுவலி சேலஞ்சட்டா பண்றதுக்கு ஏதாவது ஓவர்க்கு ஏதாவது பண்ணீங்களா எப்படி ஃபுட் ஸ்டெப் இது பண்ண நிறைய விஷயங்கள் இருக்கு உதாரணத்துக்கு ஸ்டிக் வச்சு நடக்கும்போது அந்த நீங்க பிளைண்ட பாத்தீங்கன்னா தேன் வி ஹேவிங் அ வாக் ரைட் க்ளா அழகும்போது லெஃப்ட் ஸ்டிக் வண்ண உன்னு இன்க்ளூடிங் பிளேயிங் இந்த பியானோ அந்த பியானோ வாசிக்கும்போது ஹவு தே நோ வச்சு இஸ் மிடில் கா மிடில் சீ அந்த கையை வச்சுட்டு தெ ஸ்கேன் த என்டையர் கீபோர்ட் அண்ட் தென் தில் கம் டு த மிடில் சி ஸோ அவங்களுக்கு பார்வை இல்லாதனால தி இட் கோ த்ரூ சென்சஸ் அவங்க காதும் உங்கள் கையை தான் வச்சு ஐஸ் ஃபார் தென் ஸோ இது ஒவ்வொரு விஷயமே இது மாதிரி நிறைய விஷயங்களை நான் பார்த்து அவர் ஃபாலோ ஆயணும் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் ஸோ அது எனக்கு ஒரு நல்ல புது அனுபவமாக இருந்தது அண்ட் ஐ ரீலி அப்ரிஷியேட் ஒரு பார்வை இல்லாதவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருக்காங்க அதனால் உணர முடிஞ்சது அண்ட் ஐ ரீலி விஷ் தட் நோ தட் இஸ் பார்ன் பிளைண்ட் யாருமே வந்து ஆகக்கூடாது பட் இட்ஸ் சச் அ வெரி யூனோ டீப் ஃபீலிங் பட் இந்த படத்தில் ஏபிள் அவர் வேணும் சார் டுரக்டர்ஸ் போதே டென் டு கம்பாரிசன்ஸ் அதுவும் இந்த படம் எல்லா லாங்குவேஜ்லயும் வந்தாச்சு டாப் ஸ்டார்ஸ் பண்ணியிருக்காங்க ப்ளஸ் இது ஒரு அவார்ட் வின்னிங் ஃபிலிமும் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் எல்லாத்துலேயும் இருக்குது ஸோ இதெல்லாம் இருந்தும் நீங்கள் இப்போ வரும்போது வாட் டிஃப்ரெண்ட் டிஃபரண்ட் ஸ்ட்ரைக் ரெண்டாவது அந்த கம்பேரிசன்ஸ் அதுக்கு தயாராக சார் இப்போது தெரிஞ்சதை நம்ம இறங்கிருக்கோம் ஒன்று ரெண்டாவது வந்து ரீ ரீமேக்கில் இட்ஸ் ரீமேட் ஃபிலிம் அண்ட் மூணாவது இந்த படம் யார் பார்த்தாலும் இட்ஸ் பி லைக் அ வாட்சிங் அ ஃப்ரெஷ் தமிழ் ஃபிலிம் ஒரு புது தமிழ் படமாக தான் இருந்த தவிர்த்து ஒரு ரீமேடோ ரீமேக்க தெரிய இருக்காது காரணம் வந்து அகைன் நான் சொல்லி நான் சொன்ன மாதிரி இட்ஸ் மை ஸ்டார்ஸ் ஒவ்வொருத்தமே அந்த பெஸ்ட் ஸ்டார்ஸ் இன் இண்டஸ்ட்ரி அவங்க அது ப்ராட்டர் தேர் ஓன் பெர்சோனா இன்ட் த கேரக்டர் அவங்க வந்து தே மேட் ஷுர் எவ்ரி கேரக்டர் ஸ்டான்ஸ் பிகர் அண்ட் ஆல்சோ மை இன்னும் க்ரூ

ஏதாவது சில விஷயங்கள் அவர் நடிப்புல பார்த்து நீங்க ஆட் பண்ணிக்கிட்டீங்களா எவ்ரி ஆக்டர் பிரிங்ஸ் இஸ் பெஸ்ட் டூ த கேரக்டர் ஸோ அதை பார்க்கும்போது நல்ல விஷயம் நான் டெஃபினெட் கேட் இட் அதை அப்சர்வ் பண்ணிப்பேன் எம் திங் பெட்டர் ஐ கேன் டூ நான் டெஃபினெட் பெட்டர் இட் ஸோ பிரியா நீங்க வந்து பிரசாந்த் அவர்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க ஃபர்ஸ்ட் டைம் அவர் நடிக்கும் போது ஒரு ஃபேன் கேலா ஃபீல் பண்ணீங்களா இல்லை ஒரு ஆக்ட்ரஸா ஃபீல் பண்ணீங்க பிரியா நான் கண்டிப்பா இந்த ஷூட் எல்லா நாளும் ஃபேன் கேர்லாம் தான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நாங்கள் இப்போ போயிட்டு வந்த ப்ரமோஷன் கூட ஐ ஃபேல் லைக் கேர்ல் பிகாஸ் சிம்ரன் மேமும் இருந்தாங்க அண்ட் ஐ ஜஸ்ட் ஐ மீன் திஸ் பேர் இஸ் ஜஸ்ட் அமேசிங் ஏழாவது படம் திஸ் இஸ் சம்திங் ஜஸ்ட் சோ எக்ஸைங் ஃபு மி அஸ் அண்ட் ஆடியன்ஸ் டூ வாட்ச் அண்ட் கண்டின்யூ வாட்சிங் தெம் அண்ட் நாங்க போன இடத்துலலாம் அந்த கைண்ட் ஆஃப் ரெஸ்பான்ஸ் வி காட் ஃப்ரம் எவ்ரிபாரி அண்ட் இட்ஸ் சோ எக்ஸைட்டிங் இவரு வந்து தம்திங் வெரி ஸ்பெஷல் அபவுட் ஹிஸ் ஃபேன்ஸ் அவங்க எல்லா காமெண்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா லைக் எல்லா படத்துக்கும் எப்போ வர பாட்டு மத்த பா மத்த படங்களோட சாங்ஸ் எல்லாமே வெளியில வரும்போது கூட எவ்ரி ஒன் இஸ் ஜஸ்ட் வெயிட்டிங் ஃபார் ஹிம் டு கம் பேக் எவ்ரி ஒன் இஸ் ரூட்டிங் ஃபார் ஹிம் மீடியா வந்து நீங்க கொடுக்குற சப்போர்ட் ஸோ இட்ஸ் ஆல் வெரி எக்ஸைட்டிங் ஸோ நானும் ஐ ஜஸ்ட் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹிம் கமிங் பேக் ஆன் ஆகஸ்ட் நைன் சூப்பர் யூ ஃபைனலி சிமரன் மேம் ஒரு கேள்வி மேம் நீங்கள் ஏற்கனவே ஆறு படங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க உங்கள் ஹீரோவுக்கே வில்லியா நடிக்கும்போது எப்படி இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஹவர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்

சார் நீங்கள் கொடுக்குற அன்பும் என்னுடைய ரசிகர்களுக்கு இருக்கிற அன்பும் அவங்களுடைய சப்போர்ட்டும் தான் மெயின் காரணம் சார் வேறு எதுவும் கிடையாது சார் சார் ரைட் அண்ட் சார் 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 இது வந்து தியாகராஜன் சார் கிடையாது மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் இப்போ வந்து அந்தகன் படம் என்னென்னா இது மாதிரி ஒரு ப்ரொமோஷன் நாங்கள் பார்த்தது கிடையாது எல்லா ஆக்டரும் ஒன்னாக போகிறீங்க ஏன்னா ரெண்டு மூணு டெக்னிஷியன் தான் வரல பிள்ளைங்க கூட சரிங்களா இது வந்து பணத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது அது என்ன விஷயமா இருக்கும் யார் ஒன்றா சொல்லலாம் பதில்

அண்ட் ஆஃப் திங்ஸ் பிஃபோர் இட்ஸ் இட்ஸ் சம்திங் சம்திங் நான் நான் வந்து வந்து டூ பிஹைண்ட் ஏற்கனவே இன்னும் இருப்பேன் சார் சார் படம் இந்த கேரக்டரே ஏன்னா கண்ணாடி போட்டுனே இருக்கீங்க எல்லா ப்ரொமோஷனுமே ஏன் அதுதான் முக்கியம் இப்போ கேரக்டர் ரிலேட் அந்த பக்கத்தில் ஒரே மாதிரி ஹவ் பி த கேரக்டர் சார் வாழணும் அது வாழ்ந்துட்டு இருக்கேன்

நான் அப்பாவோட ஃபர்ஸ்ட் படம் தெரியாது அவரோட சேர்ந்து பண்ணது ஒரு அஞ்சு ஆறு ஆறாவது படம் அது சிம்ரனோட அதே மாதிரி தான் உள்ள போன நடிகன் அவ்வளவுதாங்க அங்க போனால் என் டேரக்டர் என்ன என் கூட ஸ்டார் என்ன பண்ணுவோம் பண்ணி ஹெல்ப் பண்ணுவேன் அதாவது வந்து சமுதா சொல்றாங்க படத்துல வந்து பயங்கரமா திட்டுனீங்க அப்படின்னு அப்படி திட்டம் பொதுவாக சோக சீன்னா நம்மகிட்ட நடந்த ஒரு சோகத்தை எடுத்து ஆர்டிஸ்ட் வந்து கிளீசன் போடாமே அழுவாங்க அம்மாங்க சரி போனாலும் அது மாதிரி சந்தோஷம்னாலும் இந்த மாதிரி டயத்தில் யாரை நினச்சிக்கிட்டு அவரை திட்டுனீங்க எங்க அப்பாவை அவரோட நடிப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அது பிளட்லேயே ஊறி இருக்கு ஸோ எங்க அப்பா அவன் நினைச்சேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்கா நடிப்பு வருது சூப்பர் சூப்பர் மேடம் சிம்ரன் மேடம் அது மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி அதாவது ஆறு படம் சார் கூட பண்ணிருக்கீங்க அப்ப பார்த்த பிரசாந்தா இருக்கும் இப்ப பார்த்த பிரசாந்தா இருக்கும் என்ன வித்தியாசம் சேமா தான் இருக்காங்க எனக்கு அந்த கேப்பே தெரியல அவங்க பிரசாந்தோட திரும்பி நடக்கும் அந்த கண்ணில் வந்து இட் வாஸ் ஜஸ்ட் லைக் ஆக்டிங் டியூரிங் ஜோடி கண்ணெதிரே தோன்ற நாள் ஸோ அந்த அளவுக்கு வந்து சேம் கைண்ட் ஹார்ட் ஹம்பிள் கேரிங் அண்ட் ஆஃப்கோர்ஸ் அந்த நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த போட்டி நடக்கும் டியூரிங் டயலாக்ஸ் ஃபைட்ஸ் ஸோ ஃபேமிலியாக வந்து வந்து இந்த படம் நம்ம பண்ணும்போது தான் பிரியான கேள்வி பிரசாந்த் சாரே பதில் சொல்லிட்டோம் என்னன்னா பசந்த் சார் வந்து

ஆம்பளை எல்லாம் எடுப்ப வழி வராது ஏன்னா டெய்லி காலைல எந்திரிச்சா அது பத்து கிலோமீட்டர் ஓடுறது எப்படி தூக்குறது மாதிரி அவரு திடீர்னு பிரியாவுக்கு வந்து ஒரு ஜிப்ஸ் கொடுத்தாரு அது ஃபர்ஸ்ட் டைம் யாரும் எக்ஸசைஸ் பண்ணாலும் இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் புதுசா நடந்தீங்கன்னா அன்னைக்கு காலைல எல்லாம் வலிக்கும் நைட் தூங்க முடியாது அந்த மாதிரி வலி தான் தப்பா எல்லாம் நினைச்சதில்லை மேடம் பிரசாந்த் சார் கூட கண்ணே தூங்க முடிதான் நீங்க கூட முடிச்சா வாங்க ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணலாம் வாங்க

இந்த இடத்துல அந்த டூயர் உங்களுக்கு ஃபீல் எப்படி சார் அப்படி சாங் நான் கூட வித் ஸோ ியாவை பார்க்கும்போது ஐ திங்க் எவ்ரி திங் நம்ம வந்து ஆல் அண்ட் இந்த படத்தில் வந்து இந்த ரோல் சிம்மி ரோலோட டிமாண்ட் வந்து தியாகராஜன் சார் வந்து எனக்கு செலக்ட் பண்ணிருக்காங்க சோ நீங்க படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏன் நான் சிமி ரோல் பண்றேன் ஏ பிரியா அண்ணன் பிரியா பண்றாங்க ஆக்சுவலா அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா நீங்க கேட்டிக்கிட்டே சூப்பர் பேர் இவங்கள ரொமான்ஸ் மட்டும் தானா டாக் ரேட் போய் இருக்கோமா டாங்கர் போய் டான்ஸ் நல்லா இருக்காது இல்லையா அதான் அந்தங்க அந்த தமிழ் சாங் போட்டு ப்ரோமோ சாங் போட்டு டான்ஸ் ஆடி இருக்கும் நீங்க பாப்பீங்க அந்த ஃபுல் விஷுவல் வருவீங்க எங்க டான்ஸ் ஆடுறது பாப்பீங்க தேங்க் யூ ஸோ மச் சார் பிரசாந்த் சார் மாதிரி இந்த பர்ணக்கா தண்டனக்கா பாட்டு இவ்வளவு வைப் ஆகும் இவ்வளவு பாப்புலர் ஆகும் பண்றப்ப யோசிச்சிங்களா நான் பயங்கரமா ரீச் ஆயிருக்கு எல்லாரும் ஆடுறாங்க அந்த பாட்டுக்கு ஆமா இல்ல சார் எங்க எங்க நோக்கமே அதாவது அந்த படம் பண்ணும்போது இந்த பாட்டு பண்ணும்போது ப்ரோமோ சாங் அதுல வந்து கரெக்டான விஷயங்கள் அமையணும் சொல்றது அதுக்காக தான் மெயினா வந்து பிரபுதா சார் வந்து ஒரு விஷுவலைசேஷன் தான் கூப்பிட்டோம் சாண்டி மாஸ்டர் வந்து அது கொரியோகிராஃபி அந்த பாட்டுக்கு பாடுற வந்து நம்பர் ஒன் சிங்கர் மிஸ்டர் அனிருத் ராக் ஸ்டார் அனிருத் கூட வந்து விஜய் சேதுபதி சார் ஒரு வாய்ஸ் ஒரு பாட்டுக்கு எவ்வளவுதான் சேர்க்க முடியும் ஒரு பக்கம் அதை ப பேக் பண்ண முடியும் ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கோம் அதில் நாங்கள் பேர் டான்ஸ் இருக்கோம் ரொம்ப அதை வெரி பிக் வே இன்னைக்கு அந்த சாங்கும் அந்த ஸ்டெப்பும் வைரல் ஆகிட்டுருக்கு அந்த ஹூக் ஸ்டெப் வைரல் ஆயிட்டு இருக்கு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நாங்கள் எதை எதை நோக்கி நாங்கள் ஆரம்பிச்சோமோ அதை ரீச் ஆயிடுச்சு அண்ட் தேங்க்ஸ் டு யூ த ப்ரெஸ் அண்ட் த பப்ளிக் தேட் இட்ஸ் நோ த சக்சஸ் தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன்